வரமத்துலாஹ் வரகாத்து அலமது கண்ணியத்திற்குரிய பிரிவர்களே அருமை சோகரர்களே அன்பு தாய்மார்களே ஆர் எஸ் டி நிறுவனம் வழங்குகின்ற திருக்குர்ஆன் தப்சீர் விரிவுரை நிகழ்ச்சியில் இருபதாவது அத்தியாயத்தின் விளக்கங்களை நாம் அறிந்து வருகின்றோம் இதுவரை இந்த அத்தியாயத்தில் நாம் நாற்பத்தி ஒரு வசனங்களுக்குரிய விளக்கங்களை பார்த்திருக்கின்றோம் கடைசியாக நாம் பார்த்த நாற்பது நாற்பத்தி ஒன்று ஆகிய வசனங்களில் எல்லாம் வல்ல இறைவன் இறைக்குதர் மூசா நபி அவர்களிடம் நீங்கள் பிரௌனிடம் சென்று உம்முடைய சகோதரரையும் அழைத்துக் கொண்டு சென்று அவனிடத்தில் நீங்கள் நல்லுரைகளை கூறுங்கள் அப்படி கூறுவதற்கு முன்னர் நாம் உங்களுக்கு புரிந்திருக்கக்கூடிய அருள்களை நீங்கள் எண்ணி பார்த்துக் கொள்ளுங்கள் உங்களுக்கு நாம் சான்றுகளையும் கொடுத்து அனுப்பியிருக்கின்றோம் உம்மை நாம் தன்னந்தனியாக விட்டுவிடவில்லை சும்மா ஜீத்த ஐலா கதிரி யா மூசா இத்தனைக்கும் பிறகு உங்களை ஒரு திட்டத்தோடு சும்ம ஜீத்தா கதிரி யா மூசா மூசாவே ஒரு திட்டத்தின் அடிப்படையில் தான் நீங்கள் இங்கே வந்திருக்கின்றீர்கள் அதாவது இறைத்துதர் என்கின்ற இடத்துக்கு நீங்கள் வந்திருக்கின்றீர்கள் எனக்காகவே என் மார்க்கத்தை நிலைநாட்டுவதற்காகவே உண்மையை எடுத்துச் சொல்வதற்காகவே நாம் உண்மை தயாரித்துக் கொண்டிருக்கின்றோம் தயாரித்து வைத்திருக்கின்றோம் என்று எல்லாம் வல்ல இறைவன் கூறிக் காட்டியிருந்தான் இப்போது வசனம் நாற்பத்தி ரெண்டில் இருந்து நாம் பார்க்க போகிறோம் இது ஹப் அந்த நீங்களும் உங்களுடைய சோதரர்களும் என்னுடைய சான்றுகளோடு பிரவுனிடம் செல்லுங்கள் சும்மா வெறுங்கையோடு போக வேண்டாம் என்னுடைய சான்றுகளோடு நீங்கள் செல்லுங்கள் உதா தனியாதி விகிரி நீங்கள் என்னை நினைத்து பார்ப்பதில் என்னை திக்கிரி செய்வதில் என்னை நினைவு நீங்கள் சோர்வடைந்து விடாதீர்கள் நீங்கள் பலவீனம் அடைந்து விடாதீர்கள் எல்லா நிலைகளிலும் என்னை நீங்கள் நினைத்துக் கொள்ளுங்கள் நான் ஒருவன் உங்கள் கூடவே இருப்பேன் அதை நீங்கள் மறந்துவிட வேண்டாம் என்று எல்லாம் சொல்லிக் காட்டுகிறான் அதற்கடு நான்கு நீங்கள் இருவருமே ஒன்றாகச் சேர்ந்துடம் செல்லுங்கள் அவன் அட்டூழியம் புரிந்து கொண்டிருக்கின்றான் அவனுக்கு நீங்கள் மென்மையான வார்த்தைகளை சொல்லுங்கள் சிராமனிடம் பேசும்போது நீங்கள் மென்மையான தன்மையான வார்த்தைகளை பயன்படுத்தி அவனிடத்தில் இந்த ஏகத்துவத்தை நீங்கள் எடுத்துரையுங்கள் அப்படி மென்மையான வார்த்தை பிரயோகங்கள் இருக்கும்போது அவன் அதை கேட்டு ஒன்று அவன் சிந்திக்கலாம் யோசிக்கலாம் படிப்பினை பெறலாம் அல்லது அதன் அடுத்த கட்டமாக இறைவனை அஞ்சுகின்ற நிலைக்கு போய்விடலாம் ரெண்டில் ஒன்று நடப்பதற்கு கூடுதலான மூன்றாவது ஒன்றும் நடக்கலாம் ரெண்டில் ஒன்று நடப்பதற்கு அதிகமான வாய்ப்புண்டு மூன்றாவது ஒன்றும் நடக்கலாம் அது என்ன ரெண்டில் ஒன்று முதலாவது அவன் சிந்திக்கலாம் யோசிக்கலாம் இவ்வளவு தூரம் நம்மை தாண்டி வந்து நம்மிடத்திலே வந்து இந்த உண்மையை சொல்ல வேண்டும் என்று நினைக்கிறார்கள் என்றால் அவர்கள் சொல்வது ஒரு சத்திய மார்க்கமாகத்தான் இருக்க முடியும் என்கின்ற ஒரு சிந்தனை திறப்பு ஒரு கண் திறப்பு ஐ ஓப்பன் என்று சொல்வார்கள் அல்லவா அது அவனுக்கு ஏற்படக்கூடும் இதுவரைக்கும் நாம் நம்பிக்கொண்டிருந்த அல்லது நாம் பரப்பி கொண்டிருந்த நானே கடவுள் என்று அந்த தன்னை முன்னிலைப்படுத்திக் கொள்ளக்கூடிய அந்த நிலையிலிருந்து அவன் மீண்டு நீங்கள் சொல்வது என்ன என்று அவன் காது கொடுத்து கேட்டு சிந்திக்கக்கூடும் அல்லது அடுத்த கட்டமாக ஓ இப்படியெல்லாம் இருக்கிறதா இந்த இறை ஏற்றுக்கொள்ளவில்லை என்றால் நாம் தோற்று போய் விடுவோமா வாழ்க்கையில் நமக்கு இந்த அதிகாரங்கள் எல்லாம் மலமளவென்று சரிந்து விழுந்து விடுமா நாம் வெறுங்கையோடுதான் இந்த உலகத்தில் வாழ வேண்டியது இருக்குமா என்று அவன் அஞ்சுகின்ற நிலைக்கும் வரலாம் இந்த ரெண்டில் ஒன்று நடப்பதற்கு கூடுதல் வாய்ப்புண்டு மூன்றாவது ஒன்றும் நடக்க வாய்ப்புண்டு அது என்ன மூன்றாவது ஒன்று இந்த ரெண்டுக்கும் அப்பாற்பட்டு அவன் பழைய வாழ்க்கையை தொடரலாம் நான் தான் கடவுள் என்பதில் அவன் உறுதியாகவும் இருக்கலாம் அதுக்கும் வாய்ப்புண்டு அந்த அதுக்கும் வாய்ப்புண்டு என்பதை நாம் எங்கிருந்து புரிந்து கொள்கிறோம் என்றால் சொல்லை இறைவன் பயன்படுத்தி இருக்கின்றான் அவன் திருந்தலாம் படிப்பினை பெறலாம் அல்லது அஞ்சலாம் அஞ்சலாம் என்று சொல்வதில் இருந்து என்ற சொல் அரபு மொழியில் சற்று கூடுதலான வாய்ப்பு இருக்கக்கூடிய ஒன்றுக்குத்தான் ல என்று சொல்வார்கள் கண்டிப்பா வர்றதுக்கு வாய்ப்புண்டு மாதிரியான ஒரு அல்ல என்பது அப்படி என்றால் என்று இன்னொரு வாய்ப்புக்கான அங்கே இருக்கிறது என்பதை நாம் எளிதிலே புரிந்து கொள்ள முடியும் இந்த வசனங்கள் நாப்பத்தி ரெண்டு நாற்பத்தி மூன்று நாற்பத்தி நாலு இந்த மூன்று வசனங்களும் நமக்கு வேறு சில செய்திகளை அன்றாட வாழ்வில் நாம் கடைபிடிக்க வேண்டிய சில ஒழுக்கங்களை நமக்கு காட்டுகிறது என்னவென்றால் முதலாவது என்னுடைய சான்றுகளோடு நீங்கள் செல்லுங்கள் என்று அல்லாஹ் கூறியிருக்கின்றார் அதாவது அல்லாஹ் ஒரு காரியத்துக்கு மனிதனை அனுப்புகிறான் என்றால் அவனை தனியாக விட்டு விட மாட்டான் அல்லாகவே துணைக்கு வருவான் சான்றுகளோடு நம்மை அனுப்புவான் என்பது ஒன்று அல்லாஹ் சும்மா சோதித்து பார்க்கறதுக்காக வேண்டுமென்றே கஷ்டம் கொடுப்பவன் அல்ல அதற்கு அடுத்து இரண்டாவது தனியாக இருக்கிறி என்னை நினைவு கூறுவதில் நீங்கள் சோர்வடைந்து சலிப்படைந்து பலவீனமடைந்து விடாதீர்கள் எல்லா நிலைகளிலும் என்னை நீங்கள் நினைத்துக் கொள்ளுங்கள் என்னுடைய விக்கில் என்னை நினைப்பதுதான் ஒரு வலிமையான ஆயுதம் உங்களிடம் ஆயிரம் சான்றுகள் இருக்கலாம் ஆயிரம் அத்தாட்சிகள் இருக்கலாம் உங்கள் தரப்பில் நூறு சதவீதம் நியாயம் இருக்கலாம் எல்லாமே இருந்தபோதிலும் கூட இறைவனை நினைப்பதற்கு நீங்கள் ஒரு காலமும் தயங்கக்கூடாது ஒரு காலமும் பலவீனம் அடையக்கூடாது ஒரு காலமும் மறக்கக்கூடாது எல்லா நிலைகளிலும் நீங்கள் இறைவனை நினைத்துக் கொண்டே இருக்க வேண்டும் ஒரு நபி மொழி ஒன்று இப்படி கூறுகிறது என்னவென்றால் அல்லாஹ் கூறுவதாக அல்லாஹ் இன்ன உண்மையான என்னுடைய அடியான் யார் என்றால் அல்லதிருவ முனாசிசும் தருணா தன்னை ஒத்தவனிடம் தனக்கு நிகரானவனிடம் சண்டைக்கு போகும்போது கூட தனக்கு நிகரான அறிவாற்றல் மிக்கவனிடம் விவாதத்துக்கு செல்லும் போது கூட யார் என்னை நினைக்கிறானோ அவன்தான் என்னுடைய நல்ல அடியான் என்னுடைய சிறந்த அடியான் என்று அல்லாஹ் கூறுவதாக நபிகள் நாயக சொல்ல பாகசெல்வம் கூறுகிறார்கள் சில பேருக்கு எப்போதான் அல்லாஹுடைய நினைப்பு வரும்னு கேட்டா நம்மை விட வலிமையானவன்டம் போதும் போதுதான் வரும் நம்மை விட சிந்தனை திறன் மிக்கவண்ட மோதும் போதுதான் வரும் நம்மை விட அதிகாரம் அதிகம் உள்ளவனிடம் மோதும் போதுதான் அல்லாவுடைய நினைப்பு வரும் நமக்கு நிகரானவனிடம் மோதும் போதும் நமக்கு கீழே உள்ளவனிடம் மோதும் போதும் ஒருவனுக்கு அல்லாஹுடைய நினைப்பு கம்மியாக தான் வரும் வரும் ஆனால் கம்மியாக வரும் இங்கே அல்லாஹ் சொல்லி காட்டுவது என்னுடைய உண்மையான சிறந்த அடியார்கள் யார் என்றால் எல்லோருமே எப்படிப்பட்ட எல்லோருமே தனக்கு நிகரானவனிடம் தன்னை ஒத்தவனிடம் சண்டைக்கு போகும்போது கூட யார் என்னை நினைக்கின்றானோ யா அல்லா நான் அவன் கூட போறேன் எனக்கு நீ வெற்றியை கூடு என்று யார் என்னை நினைத்து சரணாகதி அடைகின்றானோ அவன்தான் என்னுடைய சிறந்த அடியான் என்று அல்லாஹ் கூறுங்கான் எனவே இங்கே மூசா நபியிடம் என்னை நினைவு கூறுங்கள் என்று சொல்வதில் ஒரு ஆழமான பொருள் இருக்கிறது என்னதான் உங்களுக்கு சான்றுகள் இருந்தாலும் அல்லாஹ என்னை நினைச்சுக்கிடுங்க என்று அல்லாஹ் கூறுகிறான் அப்போ திக்ரு இறை நினைப்பு ஒரு நல்ல காரியத்தை செய்யும் போது பிஸ்மில்லான்னு ஆரம்பிக்கிறது தும்மினா அலமதுல்லா சொல்றது இரஹமுக் அல்லா சொல்றது இப்படி எல்லா நேரமும் அல்லாஹை நினைவு கூறுவதில் ஒரு வாழ்க்கையில ஒரு பறக்கத்திற்கு அப்படிப்பட்ட இறை நினைப்புடன் கூடிய வாழ்க்கையில் இது ஒன்று அடுத்தபடியாக இது ஹபாயிலா ஃபுராவின் தகா ஃபுராவனிடம் நீங்கள் இருவருமே செல்லுங்கள் அவன் அட்டுழியம் புரிந்து கொண்டிருக்கிறான் என்று சொல்லிவிட்டு அட்டுளிய புரிந்து கொண்டு இருக்கக்கூடிய ஒரு சர்வாதிகாரியிடம் நீங்கள் பேசுவதற்கு தைரியமா பேசுங்க கரடுமுரடா பேசுங்க அவனை விடாதீங்க என்று உசு பேத்துவதற்கு பதிலாக அல்லாஹ் என்ன சொல்கிறான் என்றால் அவன் அட்டூழிய காரம்தான் என்பதை வசனம் நாற்பத்தி மூணில் சொல்லிவிட்டு அப்படி இருப்பினும் கூட ஃபபூலா கவுல ல ஐயினா எனவே இந்த ஃப என்பதற்கு எனவே என்று பொருள் அவன் அட்டுழியம் புரிந்து கொண்டுருக்கிறான் எனவே அவனிடம் நீங்கள் மென்மையாக பேசுங்கள் அவன் அட்டுளிய புரிஞ்சுக்கிட்டு இருக்கான் எனவே முரட்டு நீங்கள் மென்மையாக பேசுங்கள் அட்டுளிய மென்மையாக பேசினால் தான் அவனுடைய சிந்தனை திறக்கும் அப்போதான் அவன் இரையச்ச இரையச்சத்தை பெறக்கூடிய ஒரு மனிதனாக மாறுவான் என்பது புகழ்மிக்க ஹலீஃபா ஒருவர் அப்பாசிய கிலாகத் என்று சொல்வார்கள் பகதாதி தலைமையிடமாக கொண்டு கோடி சதுர சதுரமல்களுக்கு உலகத்தை கட்டியாண்ட மிகப்பெரிய ஒரு விருதி பரந்த சாம்ராஜ்யம் ஒருவராக இருந்தவர் வம்சாவளி ஆட்சியர் ஒருவராக இருந்தவர் அவர்கள் ஒரு நேர்மையான ஆட்சியாளர் மார்க்க அறிஞர்களை மதித்தவர் தன்னுடைய பிள்ளைகளை அவர் சராசரியான குடிமக்களின் பிள்ளைகள் எப்படி ஆசிரியர்களிடம் சென்று மண்டியிட்டு முழங்காலிட்டு மண்டியிட்டு பாடம் பெய்தார்களோ அதுபோல தன்னுடைய பிள்ளைகளும் பாடம் பயில வேண்டும் அவர்களுக்கு சிறப்பு தகுதியோ சிறப்பு அந்தஸ்தோ எல்லாம் கொடுக்க என்று நினைத்த ஒரு நேர்மையான ஆட்சியாளர் ஹலிஃபா மாமூன் ரஷீத் அவர் ராஜ்ய ரீதியிலான ஒரு தவறு பொதுவாக ஆட்சியாளர்களுக்கு ராஜ்ய ரீதியான சில பிள்ளைகள் நடப்பது சகஜம்தான் அது ஏற்படத்தான் செய்யும் நூறு சதவீதம் ஒருவர் நியாயமாக இருப்பதில்லை நியாயமாக இருப்பதற்கு முயற்சிக்கலாம் அப்படி செல்லக்கூடிய வழியில் சின்ன சின்ன பிழைகளை தவறுகளை செய்து விடுவது இயல்பானது அதுபோல மாமூன் அவர்கள் மக்களுடைய எண்ணத்துக்கும் முடிவுக்கும் மாறாக எதிராக மக்கள் நலன் சாராத ஒரு முடிவை எடுக்கிறார் இதை அறிந்து கொண்ட அந்த காலத்தில் வாழ்ந்த மார்க்க அறிஞர்களிலே ஒருவர் தைரியமாக ஹலிஃபா மாமூன் அவர்களுடைய அரசவைக்கு சென்று அவரிடத்திலே உரையாடுகின்றார்கள் ரொம்ப கரடுமுரடான வார்த்தைகளை சொல்லி ரொம்ப முரட்டுத்தனமா அவரை எதிர்த்து பேசுகின்றார்கள் அப்போது ஹலீஃபா மாமூன் ரஷீத் சொல்லி காட்டினாராம் நீங்கள் மூசா நபியை விட சிறந்தவரும் அல்ல நான் பிராவுனை விட கொடியவனும் அல்ல நீங்கள் மார்க்கத்தை சொல்லக்கூடிய இறை தூதர்களின் வாரிசுகளாக இருக்கக்கூடிய அறிஞர்களில் ஒருவர் இறை தூதருடைய வாரிசு தான் உங்க வேலையை தான் நீங்க செய்வீங்க என்னை போன்றவர்கள் பிரவுன் இருந்த அதிகாரத்தை போன்ற ஒரு அதிகாரத்தை கொண்டிருக்கக்கூடிய அரசர் என்ற அடிப்படையில் நாங்கள் அந்த தகுதியை சார்ந்தவர்கள் ஆனால் திருக்குறானில் எல்லாம் அல்ல அல்லா பிரவுன் என்கின்ற அந்த கொடுங்கோலன் இன்னகு தகா என்று சொல்லக்கூடிய அந்த கொடுங்கோலன் பிரவுனிடம் உரையாடுகின்ற போது நீங்கள் மென்மையாக பேசுங்கள் என்றுதான் மூசா நபியிடம் சொன்னான் நீங்கள் மூசாவை விட சிறந்தவரும் அப்படி இருந்திருந்தால் நீங்கள் பேசுறதுல அர்த்தம் இருக்கு நான் விட கொடியவனும் அல்ல அப்படி இருந்திருந்தா கூட நீங்க வந்து முரட்டுத்தனமா பேசலாம் அப்படி இருக்க நீங்கள் ஏன் இவ்வளவு முரட்டுத்தனமாக பேசுகிறீர்கள் என்று ஹலிஃபா மாமூன் ரஷீத் அவர்கள் சொன்னதாக தப்சீர் இபுனு கசீர்ல ஒரு செய்தி இருப்பதை நாம் பார்க்கின்றோம் நீங்கள் அறிந்த மொழி டீ நகர என்பது புதிய மொழி நான்கு கலை நகைகள் தரும் களை டி நகரல் கேஎஸ் என்னும் வைர நகை டீ நகரல் கேஎஸ் எத்தனை எத்தனை டிசைன்களில் உங்கள் எல் கே எஸ் തലമുറകൾ പോറ്റും വന്തം തരം നമ്പിക്കൽ കെ എസ് കോൽഡ് ഹൗസ് ചെന്നൈ ஜெராக்ஸ் ஜெராக்ஸ் எம்எஸ் ஐடி கார்டு கார்டு சிடி ஸ்டிக்கர் பேப்பர் டிசைனிங் இவை அனைத்தும் ஒரேஸ்ரீ நைன் ட்ரிபிள் போர் ஜீரோ ஜீரோ செவன் சிக்ஸ் சென்னையில் மிகப்பெரிய பரப்பளவு கொண்ட ஒரே மீன் அங்காடி அனைத்து வகையான மீன் வகைகளும் ஒரே இடத்தில்

அடுத்து அடுத்து இன்னொரு செய்தி என்ன என்று சொன்னால் அவன் திருந்தலாம் அல்லது இறைவனுக்கு அஞ்சலாம் என்று எல்லாம் இரண்டு வாய்ப்புகளை கூறுகின்றான் எதற்கு இங்கே ஒரு கேள்வி இருக்கிறது என்ன கேள்வி என்றால் இறைவனுக்கு தெரியும் திருந்த மாட்டான் அல்லாவுக்கு தெரியும் வந்து திருந்த மாட்டான் அவன் அழியத்தான் போறான் என்பது முக்காலமும் வரைந்த ரப்புக்கு இறைவனுக்கு தெரியும் அல்லவா தெரிந்து கொண்டே எதற்காக அந்த இரண்டு தூதர்களையும் மூசா நபியையும் நபியையும் எதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு ஏன் சொன்னான் திருந்த வாய்ப்பு இல்லை ஆனாலும் போய் சொல்லிட்டு வாங்க அப்படி சொல்லாம திருந்துறதுக்கு வாய்ப்பு இருக்கு அஞ்சுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது என்று ஏன் சொன்னான் என்றால் முதலாவது காரணம் செல்லக்கூடியவர்கள் எந்த காரியத்தையுமே செய்வதற்காக வேண்டி செல்லக்கூடியவர்களிடத்துல அந்த காரியம் நடக்க வாய்ப்புண்டு என்று தான் ஒரு சாதகமான பாசிட்டிவ் நிலையோட தான் அவர்களை அனுப்ப வேண்டும் நெகட்டிவ் தாட்ஸ் எதிர்மறை சிந்தனையை விதைத்து அனுப்பக்கூடாது ஒரு சாதகமான சிந்தனையை தான் அனுப்ப வேண்டும் இது எல்லாம் வல்ல இறைவன் இந்த வசனத்திற்கு மூலம் நமக்கு கற்றுத்தரக்கூடிய ஒரு செய்தி நடக்காதுன்னு தெரிஞ்சிருந்தா கூட நடக்க வாய்ப்பு இருக்கு தம்பி எதுக்கும் முயற்சி பண்ணி பாருங்க என்றுதான் நாம சொல்ல வேண்டும் இது ஒரு காரணம் இன்னொரு காரணம் என்னவென்றால் ஸ்ராவும் திருந்த மாட்டான் அவன் தண்டனைக்குரிய வந்தான் என்று தெரிந்திருப்பினும் கூட இறைவனும் சொல்லுவதற்கு இரு இறக்குதர்களையும் அனுப்பியது ஏனென்றால் ஒருவருக்கு நல்லுரை கூறாமல் திருந்துவதற்கு அவகாசம் அளிக்காமல் ஒருவரை தண்டிக்கக்கூடாது இது இறைவனுடைய நியதி இறைவனுடைய வழிமுறை யாரையும் அறிவுரை கூறாமல் இறைவன் தண்டிப்பதில்லை அறிவுரை கூறுவதற்கு மட்டுமல்ல அறிவுரை கூறணும் சான்றுகளை எடுத்துரைக்கணும் அவன் கேட்கக்கூடிய கேள்விகளுக்கு பதில் இருக்கணும் பதிலை எடுத்து சொல்லி வந்து வந்து கன்வின்ஸ் பண்ணணும் அவனுடைய அறிவையும் இவருடைய சிந்தனைக்கு ஏற்ப எடுத்துக் கொண்டு வருவதற்கான சான்றுகளையும் சூழ்நிலைகளையும் சாதகமாக்கி அவனுக்கு காட்ட வேண்டும் எல்லாம் நடந்த பிறகும் அவன் ஏற்க மறுத்தால் அப்போதுதான் அவன் இறை மறுப்பாளான் அப்போதுதான் அவன் இறைவனுடைய தண்டனைக்குரியவனாகவே ஆகிறான் எனவே எப்படி இருப்பினும் நீங்கள் செல்லுங்கள் அவனிடம் கூறுங்கள் அவன் திருந்துவதற்கான வாய்ப்புகள் உண்டு என்று எல்லாம் வல்ல அல்லாஹால கூறி அனுப்புகின்றான் அதற்கடுத்தபடியாக தப்சீர் இபுன் கசீரிலே ஒரு செய்தி இடம்பெற்றிருக்கிறது அஜரத் அப்துல்லா இபுன் அப்பாஸ் ரதி அல்லாஹுத்தலான் அவர்கள் கூறக்கூடிய ஒரு செய்தி என்னவென்றால் ஃபுரானுடைய வாசலுக்கு இவங்க போறாங்க யாரு மூசா நபியும் ஹாரூன் நபியும் இந்த உரையாடல் அல்லாவுக்கும் இறை தூதர் மூசா நபிக்கும் இடையில் நடந்த இந்த உரையாடல் இருக்கிறது இந்த உரையாடல் எங்கு வைத்து நடக்கிறது மூசா நபி இன்னும் எகிப்து நாட்டுக்கு வந்து சேரவில்லை மதியன் நாட்டிலே இருந்து புறப்பட்டு எகிப்து நாட்டுக்கு வருகின்ற அந்த இடையிலேயே வழி பயணத்தின் தான் அல்லா அவர்களுக்கு சான்றுகளை காட்டு கைதடிய பாம்பா மாக்கிறான் அக்குள்ள எடுத்தா எடுத்தால் வெளிச்சம் வருகின்றது சூரிய வெளிச்சத்தை போன்ற ஒரு பயங்கரமான வெளிச்சம் அவருடைய கைகளில் இருந்து வெளிப்படுகிறது இந்த சான்றுகளை காட்டுகின்றார் அல்லா அவர்களிடத்தில் உரையாடுகின்றார் செல்லக்கூடிய இது நடந்துருச்சு அப்ப அவங்க அண்ணன் எங்க இருந்தாங்க ஹாரூன் நபி எங்க இருந்தாங்க அவங்க எகுத்துல தான் இருந்தாங்க அண்ணனை இவர்கள் துணைக்கு கூப்பிட்டதுக்கு காரணம் அண்ணன் வந்து என்னை விட ஒரு சிந்தனை தெளிவு பெற்றவர் வயசுல மூத்தவர் மூசா நபியை சின்ன பிள்ளையில கொஞ்சம் நல்லா பாத்துக்கிட்டவங்க என்பதுனால அப்போ அங்கே இருக்கக்கூடிய ஹாரூன் நபியை மூசா நபி அவர்கள் எங்கே சந்தித்து அழைத்து கொண்டு போனார்கள் என்றால் நேரா எகிப்துக்கு போயிட்டு உள்ள நுழையும் போதே ஆருண் நபியை போய் அவர்களை சந்தித்து விட்டு இருவரும் பிரவுண்ட்ட போகணும் இறைவன் எனக்கு கட்டளையிட்டு இருக்கின்றான் என்று இருவரும் ஒருவர் மற்றவர் மற்றவரிடத்திலே கலந்து பேசிவிட்டு எப்படி பிரவுனிடத்திலே சொல்லலாம் என்று இருவருமாக கலந்து பேசிவிட்டு தான் அவனிடத்தில் செல்கின்றார்கள் அப்படி செல்லும் போது இதே தயக்கம் இதே பயம் ஆருண் நபிக்கு இருந்துச்சு மூசா நபிக்கு ஒரு பயம் இருந்துச்சு அது என்ன பயம் பலகர் ரம்பு நான் ஒரு தப்பை செஞ்சுட்டு தான் அந்த ஊர்லேருந்து தப்பி ஓடி மதிய நகரத்துக்கு போயிருக்கிறேன் இப்ப மறுபடியும் அந்த ஊருக்கு போய் அவனுக்கு ஏகத்துவத்தை எடுத்து சொல்லணும்னா அந்த பழைய குற்றச்செயலை ஃபைலெல்லாம் ஓபன் பண்ணி எடுத்து பார்த்து இவருக்கு மரண தண்டனை கொடுக்கணும்னு சொல்லிட்டா என்ன பண்றது எப்புத்துல எனக்கு மரண தண்டனை கொடுத்து விடுவார்களோ என்று எனக்கு பயமாக இருக்கிறது என்று சொன்னார்கள் ஆறு நபிக்கு என்ன பயம்னா நான் கொடுங்கோல அவன்கிட்ட போய் நம்ம எப்படி சொல்ல முடியும் என்கிற ஒரு தயக்கம் இருந்தது ரெண்டு பேரும் ஒன்னா சேர்ந்ததுக்கு அப்புறமாக இருவரும் ஒன்று சேர்ந்ததுக்கு அப்புறமாக இருவருமாக சேர்ந்து அல்லாஹுடம் கூறுகின்றார்கள் பாருங்கள் காலா அந்த இருவரும் சொன்னார்கள் ரப்பானா வசனம் நாற்பத்தி அஞ்சு எங்கள் இறைவா எங்களுக்கு பயமாக இருக்கிறது நாங்கள் எதற்கு அஞ்சுகிறோம் என்றால் ஐ எங்கள் மீது அவன் எல்லை மீறி விடுவானோ புடி கட்டு மரத்தில் கட்டு அடறா மரண பிடிச்ச கூட ரெண்டு பேருக்கும் அப்படின்னு எடுத்த எடுப்புலேயே அவன் வந்து நிலைக்கு போய் விடுவானோ ஏன்னா அவனுடைய அதிகாரத்தை கேள்வி கேட்கக்கூடிய எந்த செயலையும் பிரவன் ஒத்துக்கொள்வதில்லை அவனுடைய அதிகாரத்துக்கு சவாலா எதுவும் ஃபியூச்சர்லயோ உடனடியாகவோ அப்படிப்பட்ட ஆதிக்க மனப்பான்மை கொண்ட பிராமத்தை போயிட்டு நீயும் அல்லாவுடைய அடிமை தான் நாங்க தான் உனக்கும் சேர்த்து வழிகாட்டி என்ன எப்படி சொல்ல முடியும் இது அவனால தாங்க முடியாது அவன் கொஞ்சம் பொறுமையா இருந்தா தானங்க சான்றுகள் எடுத்து காட்ட முடியும் பேச்சுவார்த்தை நடத்தினா தானே கைத்தடியை தூக்கி போட முடியும் அது பாம்பா மாறும் அக்குள்ள கையை விட்டு எடுத்தா அது வெளிச்சம் வரும் இதெல்லாம் ஒரு சின்ன சின்ன அவகாசங்கள் கிடைக்கும் போது தானே செய்ய முடியும் அவன் அந்த அவகாசத்தை தராம எடுத்த எடுப்புலேயே புடிச்சு ரெண்டு வரையும் கட்டுறா மரண தண்டனையை கொடுறான்னு சொல்லிட்டா என்ன செய்யறது அப்படிங்கிற கவலை இந்த இருவருக்குமே இருந்தது அதை தான் இங்கே வெளிப்படுத்துகிறார்கள் பாருங்கள் ரப்பானா இன்னானா நஹாஃபு எங்கள் இறைவா நாங்கள் அஞ்சுகிறோம் ஐயுருத்தான் ஆலைனா எங்கள் மீது அவன் எல்லை மீறி விடுவான் அவுன் எத்தோக்கா அல்லது அவன் அட்பூழியம் செய்து விடுவான் சட்டத்துக்கு உட்பட்டு நடந்து விடுவாங்கிற எல்லாம் எங்களுக்கு கிடையாது சட்டத்தை மீறி நடப்பான் ஆனால் சட்டம் அவனுக்கு ஏது சட்டம் மன்னராட்சி இல்லையா ஒரு நாட்டில் ஒரு சட்டம் இருக்கு இந்த சட்டத்தை மீறி யாரும் நடக்க மாட்டாங்கன்னு இருந்தால் அந்த சட்டத்துக்கு உட்பட்டு நாம சிந்திக்கிறத பத்தி யோசிக்கலாம் நம்ம பேசப் போறது யார்கிட்ட சட்டத்தை மீறக்கூடிய ஒரு இடத்துல இந்த சட்டத்தையே போடக்கூடிய ஒரு மன்னர் இடத்துல அதுவும் நல்ல எண்ணம் கொண்டவன் இல்ல ஒரு கொடுங்க வளர் அவன்கிட்ட எப்படி யாரெல்லாம் போய் சொல்ல முடியும்னு இந்த ரெண்டு பேரும் சேர்ந்ததுக்கு அப்புறமும் அந்த பயம் இருக்குது அப்போது அல்லாஹ் சொல்லி அனுப்புகிறான் வசனம் நாற்பத்தி ஆறு பாருங்கள் காலா கால ரப்பு கூறுகிறான் லா தகாஃபா ரெண்டு பேருக்கும் பயம் இருக்கக்கூடாது ரெண்டு பேரும் நீங்க பயப்படாதீங்க நான் உங்களோடு இருக்கின்றேன் எல்லாம் சொல்லக்கூடிய வார்த்தையை பாருங்கள் இன்னி மககுமா நான் உங்களோடு இருக்கின்றேன் சும்மா இருக்க மாட்டேன் அரா நீங்கள் என்ன பேச போகிறீர்கள் என்பதையும் நான் கேட்டுக்கொண்டிருப்பேன் அவன் அதுக்கு என்ன பதில் சொல்ல சொல்றான் என்பதையும் நான் கேட்டுக்கிட்டு இருப்பேன் அங்க நடக்கக்கூடிய காட்சிகளை பார்த்துக்கொண்டு கொண்டு நடக்கிற காட்சியை பார்ப்பேன் பேசுறது கேட்கும் ஒன்னும் கவலைப்படாதீங்க தைரியமா போங்க இப்ப அங்க ஒரு கேள்வி ஒரு இறை தூதராக இருக்கக்கூடியவர்கள் பயப்படலாமா அவங்களுக்கு அந்த பயம் இருக்கலாமா எல்லாரே சொன்னதுக்கு அப்புறமாக என்கிற ஒரு கேள்வி இங்கே இருவரும் எங்களுக்கு பயமாக இருக்கிறதுன்னு சொன்னது இல்லை தான் சொல்றாங்க அல்லாட்ட சொல்லக்கூடிய உரிமை அவங்களுக்கு இருக்குல்ல மனசுல உள்ளத வெளிப்படையாக அல்லாஹுவிடம் பேசுகின்ற உரிமை அல்லது அவர்களுக்கு தேவைப்படக்கூடிய ஆற்றல்களை பெற்றுக்கொள்ளக்கூடிய கேட்டு பெற்றுக்கொள்ளக்கூடிய உரிமை ஒரு இறை என்ற அடிப்படையிலும் அல்லாஹ்வுடைய அடிமை என்ற அடிப்படையிலும் அந்த இருவருக்கும் இருக்கிறதா இல்லையா உங்களை பார்த்தா எனக்கு பயமா இருக்குங்க இன்னொரு அடியான் போய் சொல்லலையா அவங்க சக கிட்ட போய் சொல்லலையே அல்லது மிருகங்கள்கிட்ட ஆற்றை போய் சொன்னாங்களா இல்லையே மாறாக தான் சொல்றாங்க நீ வந்து ஒரு பெரிய லட்சியத்தை நிறைவேற்றுவதற்காக எங்களை அனுப்பி வைக்கின்றாய் அவன் எங்களுக்கு மரண தண்டனை கொடுத்து அந்த லட்சியம் நிறைவேற விடாமல் என்ன பண்றது என்கிற கவலை இறைத்துதர் மூசா நபி ஆறு நபி இருவருக்குமே இருந்தது அதை அவர்கள் வெளிப்படையாக சொல்லுகின்றார்கள் அவ்வளவுதான் இப்படி வெளிப்படையாக பயமாக இருக்கிறது என்று சொல்வது ஒரு மனிதன் என்ற அடிப்படையில் எல்லாருக்கும் இருக்கக்கூடிய ஒன்றுதான் அதைத்தான் அந்த இரண்டு இறை அல்லாஹுடத்தில் அந்த இடத்தில் சொல்லி காட்டினார்கள் அதுக்கு அல்லாஹ் எது என்ன பதில் சொல்றான் இந்த ரெண்டு பேரும் சொன்னதுக்கு அல்லாஹ் ஒரு பதில் சொல்லுவான் இல்லையா பரவாயில்லன்னு சொன்னானா அல்லது பயந்து கிடுங்கன்னு சொன்னானா இப்படி இப்படி நடந்து கிடுங்கன்னு சொன்னானா அவன் என்ன சொன்னான் என்பதை எல்லாம் வல்ல இறைவன் அடுக்க அடுத்த நாற்பத்தி ஏழாவது வசனத்தில் சொல்லி காட்டுகிறான் இப்போது நாம் இந்த நாற்பத்தி ஆறு வசனங்கள் வரையிலும் இதற்குரிய விளக்கங்களை நாம் பார்த்திருக்கின்றோம் இவற்றில் மொத்த சாராம்சம் என்னவென்றால் இந்த நாற்பத்தி ரெண்டுல இருந்து நாற்பத்தி ஆறு வரைக்கும் சொல்லப்பட்டிருக்கக்கூடிய இந்த வசனங்கள் என்ன சொல்லுகின்றன என்றால் தைரியம் ஊட்டுகின்றன ஒரு பணிக்கு செல்லுகின்ற போது அல்லாஹ் அவர்களை வெறுங்கையோடு அனுப்பவில்லை என் கடமை நீங்க செஞ்சுட்டு வாங்க என்ன பண்ணாலும் சரி அடிச்சா அமைச்சா வாங்கிக்கிறங்க என்று சொல்வதற்கு பதிலாக நான் உங்க கூட இருக்கிறேன் அப்படிங்கறத விட ஒரு பெரிய கனமான வார்த்தை இதுவாக இருக்க முடியும் இது எல்லாருக்கும் பொருந்தும் அதாவது அல்லாஹுடைய மார்க்கத்தை எடுத்துச் சொல்ல வேண்டும் சத்தியத்தை நிலைநாட்ட வேண்டும் என்று நினைக்கக்கூடிய அல்லஹவின் ஊழியர்களாக தன்னை ஆக்கிக் கொள்ள வேண்டும் என்று நினைக்கக்கூடிய அனைவருக்கும் இது பொருந்தும் என்பதைத்தான் இந்த வசனங்கள் நமக்கு உணர்த்தி காட்டுகின்றன இன்ஷா அல்லா இதற்கு அடுத்து வரக்கூடிய வசனங்களின் விளக்கங்களை வரக்கூடிய வாரங்களில் நாம் பார்க்கலாம் எல்லாம் அல்ல ஏக இறைவனுடைய அன்பும் அருளும் நம் அனைவர் மீதும் என்றும் நிலவற்றும்